வணக்கம் உங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. இந்த காணொலியில பிரித்தானியா தொடர்பிலான சில செய்திகளை பார்ப்போம். இலங்கையைச் சேர்ந்த ஐம்பத்தி ரெண்டு வயதான தமிழ் புகலிட கோரிக்கையாளர் ஒருத்தருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு வதிவிட அனுமதி கிடைச்சிருக்கு, விசா கிடைச்சிருக்கு. இது நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நபர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு பிரித்தானியாக்குள்ள வந்திருக்கிறாரு. தொடர்ச்சியா தன்னுடைய விண்ணப்பங்களை ஹோம் ஆஃபீஸுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனால் தொடர்ச்சியாக அவருக்கு நிராகரிப்புகள் தான் நடந்திருக்குது. இதை தொடர்ந்து அவர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் போய் முறையிட்டதால இப்போ அவருக்கு விசா அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அடிப்படையிலேன்னு சொன்னால், ஃபேமிலி அண்ட் பிரைவேட் லைஃப் என்கின்ற முறைப்படி the European Convention on Human Rights article eighteen படி இந்த இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாக பிரித்தானியாவில் இருபது இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலே பிரித்தானியாவில் தொடர்ந்து புகலிட கோரிக்கையாளர்கள் விசாக்கள் நிராகரிக்கப்பட்டு இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு ஹோம் ஆஃபீஸால் இந்த மாதிரி ஃபேமிலி அண்ட் ப்ரைவேட் லைஃப் என்கின்ற திட்டத்துக்கு கீழே விசாக்களை கொடுக்கிறது. ஏன்னு சொன்னால், தொடர்ந்து அவர்கள் இருபது இருபத்தஞ்சு வருடங்கள் பிரித்தானியாவில் வாழ்ந்துட்டு அவர்களை மீண்டும் அவர்களுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்பும் போது அவர்களால் அங்கே வாழ்றது கஷ்டம், அது நியாயமானதாக இருக்காது, அது மனித உரிமை மீறலாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் அந்த விசாக்களை கொடுக்குறது. ஏனென்றால் இங்கேயே அவர்கள் தொடர்ந்து பிரித்தானியாவில் தொடர்ந்து இருபது இருபத்தஞ்சு வருடம் வாழ்ந்ததால் இங்கத்த வாழ்க்கை முறை வாழ் பழக்க வழக்கங்களுக்கு அவர்கள் ஒத்து போனதாக இருந்துடும். அதனால இது நியாயமற்றது என்ற அடிப்படையில் இந்த விசாக்கள் வழங்கப்படுது. ஆனால் இந்த கேஸில் என்ன குறிப்பாக இந்த செய்தியில வந்த விடயம் என்னன்னு சொன்னால், இந்த ஹோம் ஆஃபீஸ் வந்து தன்னுடைய விசாரணையின் போது என்னத்தை கண்டுபிடிச்சிருக்குன்னு சொன்னால், இந்த நபர் வந்து தனக்கு உறவினர்கள் நண்பர்கள் இலங்கையில் இல்லை, அவர்களோட தொடர்புல இல்லை, அவர்களுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, எனக்கு அங்கே உறவினர்களும் இல்லை நண்பர்களும் இல்லை, அதனால தான் வந்து திருப்பி அங்கே போக முடியாது என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனால் ஹோம் ஆஃபீஸ் இந்த கேஸில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இதை வந்து உண்மை இல்லை, இவர் வந்து மறைச்சிருக்கிறாரு, அதனால இவருக்கு நாங்கள் விசா கொடுக்க மாட்டோம்ன்றதுதான் கடைசி நடந்த கேஸ்லையும் ஹோம் ஆஃபீஸ் சொன்னது. ஆனால் நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், அது என்னமோ இருக்கட்டும், அது அவர் பொய் சொல்றாரு உண்மை சொல்றாரு அது வேற விஷயம், அவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் இருக்கலாம் இல்லாமல் விடலாம். ஆனால் தொடர்ச்சி அவர் இருபத்தஞ்சு வருடம் பிரித்தானியாவில் வாழ்ந்திருக்கிறார் தானே, அதனால அவருக்கு இந்த ஃபேமிலி அண்ட் ப்ரைவேட் லைஃப் என்கின்ற அடிப்படையில் கொடுத்தே ஆகணும். அவரை இந்த நிலைமையில நாட்டுக்கு அனுப்புறது நியாயமாக இருக்காது, சரியாக இருக்காது, ஹியூமன் ரைட்ஸ் அதாவது மனித உரிமை மீறலாக இருக்கும், அதனால அவருக்கு விசாவை இங்கே வாழ்றதுக்கு வதிவிட விசாவை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி நீதிபதிகள் அதுக்கான வதிவிட விசாவை கொடுத்திருக்கணும். அடுத்த செய்தியா, பிரித்தானியாவில் பெருமளவான வேலை இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. டிசம்பர் மாதத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஏழாயிரம் பேர் வேலை இழந்திருக்கிறோம். அதே நேரத்தில் நவம்பர் மாதம் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வேலையை இழந்திருக்கிறோம். டிசம்பர் மாதத்தில் வேலை இழந்தாக்களுடைய சம்பளத்தின் தொகையை பார்த்தா முப்பது தசம் மூன்று மில்லியன் பவுண்டுகளாக இருக்குது. பேஸ்லிப் போட்டு வேலை செய்கிற ஆட்கள் தான்.
இது காரணம் வந்து இப்போ லேபர் கவர்மெண்டுடைய பட்ஜெட் தான். இல்லை கடைசியாக வந்து அக்டோபர் மாதம் வந்த பட்ஜெட், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், எம்ப்ளாயர் அதாவது தொழில் வழங்குனர் தொழிலாளிகளுக்கு அவர்களுடைய ஓய்வூதியமாக கட்டுற காசு, அதாவது என்ஐ கண்ட்ரிபியூஷன் என்று யூகேல சொல்லப்படுது, அந்த அமௌண்ட்டை கூட்டிட்டினோம். முதல் இருந்தது பதிமூணு தசம் ஐந்து பதிமூணு தசம் எட்டு வீதமாக கட்டி கொண்டிருந்தவை இப்போ பதினஞ்சு வீதம். ஒரு தொழிலாளிக்கு தொழில் வழங்குனர் பதினஞ்சு வீதம் அவருடைய சம்பளத்தில் பதினஞ்சு வீதமாக இது பென்ஷனுக்கு கட்ட வேணும். அப்போ இது ஒரு பெரிய தொகையாக இருக்கிறதால தான் இந்த தொழில் இழப்புகள், வேலை வாய்ப்புகள் வந்து வேலை இழப்புகள் நடந்து கொண்டு இருக்குது. லேபர் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் இருபத்தைந்து பில்லியன் பவுன்கள் அந்த என்ஐ கண்ட்ரிபியூஷன் டார்கெட்டாக வச்சு இந்த பட்ஜெட்டை கொண்டு வந்தவை நவம்பர் மாதத்திலிருந்து இப்போ பதினஞ்சு வீதம் ஒவ்வொரு எம்ப்ளாயிக்கும் ஒரு எம்ப்ளாயர் பே பண்ண வேண்டி இருக்குது. இதனால தான் இந்த இழப்புகள் நடந்து கொண்டிருக்குது. இது பேண்டமிக்கு பிறகு, கோவிட் நைன்டீனுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவென்று சொல்லப்படுது. இந்த நாற்பத்தி ஏழாயிரம் தொழில்கள் டிசம்பர் மாதத்தில் இழக்கப்பட்டது. அடுத்த செய்தியாக, ஹீத்ரோ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடுபாதை அமைப்பதற்கான முனைப்பில் லேபர் கவர்மெண்ட் இறங்கியிருக்கு. லேபர் கவர்மெண்டுடைய சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸ் வந்து இதுக்கான முனைப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஹீத்ரோ விமான நிலையத்தை பொறுத்தவரையில் ரெண்டே ரெண்டே ஓடு பாதைகள் தான் இருக்கு. ஒன்று இறங்குறதுக்கு, ஒன்று அரைவல்ஸ், மற்றது டிபார்ச்சருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹீத்ரோ விமான நிலையம் வந்து வேர்ல்டுலேயே ஒரு பிஸியான பிஸியஸ்ட் ஏர்போர்ட் என்று சொல்லலாம். விமானங்கள் வந்து புறப்படுறதுக்காக வரிசைகளில் நின்று தான் புறப்படும். அதே நேரத்தில் இறங்குற விமானங்களை ஆகாயத்தில் பார்த்தா கூட வரிசையாக நின்று தான் இறங்கும். ஏன்னு சொன்னால் ரெண்டு ஓடு பாதைகள் தான் இருக்குது. இப்போ மூன்றாவது ஓடு பாதை அமைப்பதற்கான முயற்சிகளை நிறைய காலமாக எடுத்துக்கொண்டு வர்றது. கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இருக்கும்போதே நிறைய தரம் முயற்சி செய்தவை. ஆனால் இது முயற்சி கைகூடையில். இதுக்கு காரணம் வந்து விமான ஹீத்ரோ விமான நிலையம் தான் யூகேலேயே பெரிய இன்டர்நேஷ்னல் விமான நிலையம், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். அதுவே பிஸியான ஏர்போர்ட்டாக இருந்தாலும் இரவு பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணி பன்னெண்டு மணிக்கு மூடப்பட்டு விடிய காலையில் நாலு மணிக்கு திறக்கப்படும். ஏன்னு சொன்னால் இந்த விமான நிலையம் லண்டன் மாநகரத்துக்கு சற்று வெளியில் இருந்தாலும் குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில தான் இருக்குது. அதனால் இரவு நேரங்களில் விமான சத்தங்கள் ஏற்படக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த விமான நிலையத்தை இரவு பன்னெண்டு மணிக்கு மூடி விடிய காலை நாலு மணிக்கு தான் திறப்பினோம். இன்னும் ஒரு விமான நிலையத்தை இன்னும் ஒரு ஓடு பாதையை திறந்தால் இங்கே வந்து கூடுதலான விமானங்கள் வரும் என்ற அடிப்படையில் எதிர்ப்புகள் நிறைய இருந்தது. பொதுமக்களிடையும் மற்ற பிற கட்சிகளாலேயும் அமைப்புகளாலேயும் எதிர்ப்பு இருந்தது. இப்போ மீண்டும் ரேச்சல் ரீவ்ஸ் வந்து இதை ஓப்பன் பண்ணுறதுக்கான முனைப்பில் இருக்கிற. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு இப்போ லேபர் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் இந்த யூகேனுடைய பொருளாதாரத்தை மிக விரைவாக வளர்ச்சிக்கு கொண்டு போகணும் என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அதே நேரத்தில் கட்விக் ஏர்போர்ட்லேயும் மேலும் ஒரு ஓடுபாதையை திறக்க வேண்டும் என்றும், லூட்டன் ஏர்போர்ட்டையும் வந்து இப்போ இருக்கிற அளவை விட அந்த கெப்பாசிட்டியை டபுள் ஆக்கணும் என்கின்ற திட்டத்தோட இப்போ லேபர் கவர்மெண்ட் இறங்கி இருக்குது. இந்த எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தியாக என்ஹெச்எஸ்ல வேலை செய்த ஒரு துப்புரவு பணியாளர் அவர் வந்து ஐம்பதினாயிரம் பவுண்டுகளை இழப்பீடாக பெற்றிருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவரை வந்து வேலையிலேருந்து நிறுத்திட்டினோம். காரணம், நானூறு நாட்கள் கடந்த நாலு வருடத்தில் நானூறு நாட்கள் சிக் லீவில் போயிருக்கிறாரு. இதனால் என்ஹெச்எஸ் மேனேஜர்ஸ் வந்து அவரை வேலையிலேருந்து நிறுத்திட்டினோம். ஆனால் அவருக்கு இருந்த பிரச்சனை என்னன்னு சொன்னால் காம்ப்ளெக்ஸ் மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்குது. இதை வந்து மேனேஜர்ஸ் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணல. இதை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை வந்து அவர் நீதிமன்றத்தில் கொண்டே போட்டிருக்கிறாரு. நீதிபதிகள் சொல்லியிருக்கணும் அவர் வந்து ஒரு டிசேபிளாக தான் இருந்திருக்கிறாரு, அதை நீங்கள் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணல, அவருக்கு ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்குது, நீங்கள் அதை வந்து கவனிக்கல, கவனிக்காமல் அவரை வேலையிலிருந்து நீங்கள் நிறுத்திட்டீங்க, இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இது பாகுபாடு இதில் இருக்குது, அவரை வேலையில நிறுத்தினது ஒரு பாகுபாடாக இருக்கிறது, அதனால் அவருக்கான இழப்பீடை கொடுக்க வேணும்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு செய்தி பார்ப்போம். லண்டனில் வந்து யோகோ என்கின்ற ஒரு கம்பெனி இ பக்கியை அறிமுகப்படுத்துது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இ பைக், இ ஸ்கூட்டர் மாதிரி இது ஒரு இ பக்கி. இதுவுமே ரெண்டலுக்கு எடுத்து நாங்கள் பாவிக்கலாம். லண்டனை பொறுத்த வகையில் லண்டனில் வந்து மிக சன நெருக்கடி, அதே நேரம் டிராஃபிக்கும் கூட. அதனால் கார் பாவனைகளை குறைக்க வேணும். அதே நேரத்தில் முக்கியமாக இந்த பொல்யூஷன், க்ரீன் என்விரான்மெண்ட்டை ஏற்படுத்தணும் என்றதுக்காகத்தான் இந்த கார் பாவனையை குறைக்கணும்னு சொல்லி இந்த இ பைக், இ ப ஸ்கூட்டர் எல்லாமே அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த இ பைக், இந்த இ ஸ்கூட்டர் எல்லாமே அங்கங்கே பத்தைகளுக்குலையும் அந்தந்த ரோட்டுகள் ஒழுங்கைகளுக்குலையும் தூக்கி போட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்குது. இப்போ இதுக்கு மேலதிகமாக இந்த இ பைக்கியை அறிமுகப்படுத்துது இந்த கம்பெனி. மழை நேரங்கள்லையும் குளிர்காலங்கள்லையும் இ பைக்கையும் இந்த இ ஸ்கூட்டரையும் பாவிக்க விரும்பாதவர்கள் இதை பாவிப்பார்கள் என்றும், அதே நேரத்தில் இதுக்கு லைசன்ஸ் கட்டாயம் வேணும் என்று சொல்லப்படுது. இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களும் எழுபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களும் தான் இதை பாவிக்கலாம் என்று சொல்லப்படுது. இந்த காணொலியில் கூறப்பட்ட செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் londontamilmagan என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.